annamalai செய்தி. annamalai வந்து சமாதியில் போய் கும்பிட்டுட்டு வந்தார், கருணாநிதி சமாதியில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா bjp யில் அவ்வளோ பேரும் குதிச்சுட்டாங்க. அதை கூட குதிக்கலை, அதை கூட பெருசாக எடுத்துக்கல. ஆனால் வெளியில் வந்த கருணாநிதி ஐயா கருணாநிதி ஐயான்னு அவர் கையெடுத்து கும்பிட்டுப்பட்டு கருணாநிதி மேல் தனக்குள்ள பாசத்தை வெளிப்படுத்தினார. எல்லா bjp க்காரங்களும் காரி துப்பிட்டாங்க, நாங்கள் உள்பட. இதை பார்த்த உடனே ஆஹா, இவ்வளோ பெரிய எழுச்சி வந்துருச்சே, திமுகவுக்கு நம்ம bjp இருக்கிறவங்களுக்கு இவ்வளோ பெரிய எதிர்ப்பு இருக்க, இனி உடனடியாக நடிப்பை மாற்றணும் அப்படின்ட்டு இன்றைக்கி என்ன சொல்லிட்டாரு, திமுக அதிமுக ரெண்டு மோசமான கட்சி, ரெண்டு பேரும் கூட கூட்டணி இல்லை அப்படின்னு ஆரம்பிச்சிட்டார். உடனே ரஜினிகாந்த் இதை பற்றி பேசியிருக்கார் புத்தக வெளியீட்டு விழாவில். அப்போ என்ன சொல்கிறாரு பாருங்கள், ராஜ்நாத் சிங் வந்து அரை மணி நேரமாக கருணாநிதியை இவரை பாராட்டி பேசுகிறாரு அப்படின்னா இங்கே மேலிடத்துலேருந்து அவங்க சொல்லாமையாக பேசுகிறாருன்ட்டு. இதுக்கு என்ன பதில் சொல்ல போகிறீங்க
இப்போ வந்து ராஜ்நாத் சிங்கே வந்து அவரை பற்றி ஹாஃப் அன் அவர் அவர் பேசியிருக்காங்கன்னு சொன்னா அதை ராஜ்நாத் சிங் மட்டும் பேசிருக்க மாட்டாங்க, மேல இருந்து ஒரு உத்தரவு வந்திருக்கும்.
annamalai? உங்களுக்கு தான் கேட்குறேன். உங்கள் மேலிடத்து கட்சி தலைவர்கள் இப்படி இருக்காங்க, அவங்க சொல்லாமையா ராஜ்நாத் சிங் பேசுவாங்க அப்படின்னு கேட்குறாரு ரஜினிகாந்த். பதில் சொல்லுங்கள். நீங்கள் எப்படி முடிவெடுக்க முடியும்? திமுகவுடன் கூட்டணி இல்லைன்னு நீங்கள் பேசுகிறது எதுக்குன்னா, எல்லா கொந்தளித்து விட்டார்கள் பாஜக தொண்டர்கள் உங்களுடைய நடவடிக்கையை பார்த்து கருணாநிதி அவர்கள் விஷயத்தில். அதுக்காக பாஜக தொண்டர்களை ஏமாற்றுவதற்காக கூட்டணி இல்லை என்று சொல்கிறீர்களே ஒழிய கூட்டணியை நிர்ணயிக்கும் அதிகாரம் உங்களுக்கே கிடையாது. நீங்கள் காங்கிரஸை பார்த்து அடிமைகள்ங்கிறீங்க, நீங்களே பாஜகவில் அடிமைகளாகத்தான் இருந்துக்கிட்டு இருக்கீங்க. செலெக்ஷன் ப்ராசஸ் இவங்களுக்காக இவங்களை தேர்ந்தெடுக்கணும் எம்பி தேர்தலுக்கு கேண்டிடேட்டு வேட்பாளர்களை, அந்த இதுலேயே உங்களையே வைக்கலையா? ஒரு பாஜக தலைவராக இருக்கிற நீ உங்களையே அதில் ஒரு உறுப்பினராக வைக்கலையா? அப்போ நீங்களே அடிமைகளாகத்தான் இருந்துக்கிட்டு இருக்கீங்க. அப்போ கூட்டணி இல்லைங்கிறத நீங்கள் எப்படி சொல்றீங்க? உங்கள் தலைவர்கள் இருபத்தி ரெண்டு எம்பி கணக்கு வச்சு கூட்டணியை வந்து அறிவிப்பாங்களே, அப்போ எங்கே போவீர்கள்? அதனால் பாஜக தொண்டர்களை ஏமாற்ற வேண்டும் என்று நினைக்காதீர்கள். நீங்கள் இன்னும் இவர்களுக்கு திமுகவிற்கு அடிமைகளாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறீர்கள். வருங்காலத்தில் நடக்கக்கூடிய பல விஷயங்கள் இதை நிரூபிக்கும் அப்படிங்கிற கருத்தையும் பதிவு செய்ய விரும்புகிறேன். அடுத்தது டூ ஜி ராசா, ஊழல் ராசா. அவர் பெரிய வேதாந்தம் பேசுகிறார். அவர் ஒன்று பெருமையாக சொல்கிறாரு, டெல்லியில் கருப்பு சப்பு வேஷ்டி கட்டினவங்கள பார்த்தாலே பயப்படுறாங்க எல்லாருமே அப்படின்னு பெருமையாக சொல்கிறார்.
டெல்லியில் எங்களை எல்லாம் பார்த்தால், இந்த கருப்பு சிவப்பு வேட்டியை பார்த்தால் எப்படியெல்லாம் பயந்து போய் பார்க்கிறார்கள், ஆச்சரியத்தோடு பார்க்கிறார்கள் என்பதை ஒரு முறை நீங்கள் வந்து பார்த்தால்தான் தெரியும்.
டெல்லியில் இன்னைக்கு இல்லை, ஒரு லட்சத்தி எழுபத்தாறாயிரம் கோடி எப்போ உங்கள் கொள்ளையடிச்சாங்களோ அப்போவே உங்களை பார்த்தா திருடர்கள்னு சொல்லி பயப்படுறாங்கல்ல, வெறுக்கிறார்கள். இதுதான் நடந்த உண்மை. நான் பல தடவை சொல்லியிருக்கேன். ராசா அவங்கெல்லாம் போகும்போது பார்லிமெண்ட் உள்ளே நுழையும் போதே தமிழ் சோர் தமிழ் சோர்னு இதில் சொல்கிறாங்க. அதைத்தான் ராசா சொல்கிறார். வெறு பயப்படுறாங்களாம். பயப்படல, இவரெல்லாம் திருடர்கள், இவரெல்லாம் துரோகிகள்னு உங்களை பார்த்து ஒதுங்குறாங்க. கொஞ்சம் நெஞ்சமாக பண்ணீங்க. அதாவது தமிழ்நாட்டிலேருந்து திமுக காரங்கள்ல இப்போ மற்ற எல்லா கட்சியிலேருந்தும் போனீங்களே, அதிக மந்திரிங்க நீங்கள் தானே இருந்தீங்க. நீங்கள் ஒரு லட்சத்தி எழுபத்தாறாயிரம் கோடின்னு கொள்ளை அடித்து ஜெயிலுக்கு திகார் ஜெயிலில் போய் இருந்தீங்க. கனிமொழி திகார் ஜெயிலில் போய் இருந்தார். சிதம்பரம் நம்ம தமிழ்நாட்டிலேருந்து போனவர், அவரும் போய் திகார் ஜெயிலில் இருந்துட்டார். அதுக்கடுத்தது தயாநிதி மாறன் ஏர்செல்லு பிஎஸ்என்எல் அவர் மேலேயும் குற்றச்சாட்டு, அவர் எப்படியோ தப்பிச்சார் ஜெயிலுக்கு போகாமல். அன்புமணி பாட்டாளி மக்கள் கட்சி அவர் மேலே ஐயாயிரம் கோடி ஊழல் சிபிஐயில் என்ன இருக்காங்க. இப்போ தமிழ்நாட்டிலேருந்து போன அத்தனை பேரும் கொள்ளையடிச்சிங்க. அதனால் உங்களை பார்த்து பயப்ப பயப்படுறாங்கன்னு சொல்லாதீங்க. உங்களை பார்த்து திருடர்கள் அவர்கள்னு சொல்லி உங்கள் மீது கோபமாக ஒதுங்கி போகிறாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. என்ன பெரிய பயப்படுற அளவுக்கு பெரிய பயில்வான்களா நீங்கள்? வட இந்தியாக்காரனை போய் அடிச்சிருவீங்களா? உங்களை பார்த்து அவன் ஏன் பயப்படணும்? அதனால் இப்போ பயப்படுறாங்க பாஜகனா ஒரு இருபத்தி ரெண்டு எம்பி வச்சுருக்கீங்கன்னு பயப்படுவாங்க. அதனால் நீங்கள் இந்தியாவை வெறுக்கக்கூடிய தலைவர்கள், இந்தியாவிற்கும் இந்திய மக்களுக்கும் ஏழை மக்களுக்கு துரோகம் செய்தவர்கள் நீங்கள். அந்த துரோகத்துக்கெல்லாம் உங்களுக்கு நிச்சயம் தண்டனை வரும். பாஜக நினைச்சாலே உங்களை காப்பாற்ற முடியாத ஒரு தண்டனை உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். ஆ ராசா அவர்கள் பெருமையாக உங்களை பார்த்து பயப்படுறாங்கன்னு சொல்லாதீங்க. தமிழ்நாட்டிலே உங்களை பார்த்து பயந்த காலம் உண்டு. ஆரம்ப கட்டத்திலாம் இவரெல்லாம் கருப்பு சட்டக்காரன் கருப்பு சட்டக்காரன் உங்களுக்கு வீடே வாடகை கொடுக்க மாட்டாங்க, பொண்ணு கொடுக்க மாட்டாங்கன்னு சொன்னேன். அப்போவே உங்களை பார்த்து தமிழ்நாடே பயந்தாங்க. கருப்பு சட்டக்காரன் இந்த நாட்டின் தலைவிதி. உங்களை போன்றவர்களெல்லாம் கட்சியில் வந்து உங்களை போன்றவர்களெல்லாம் மந்திரிகளாகி எம்பிகளாகி எம்எல்ஏக்களாகி இந்த நாட்டை வந்து குட்டிச்சவராக்கிக்கிட்டு இருக்கீங்க. அதனால் ராசா பெருமை பேசாதீர்கள் அப்படிங்கிற கருத்தையும் பதிவு செய்ய விரும்புகிறேன்.